Jayam ரவின்னே இருக்கு. ஜெயம் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20 வருஷத்துக்கு 23 வருஷம் ஆயிடுச்சு.
23 வருஷம் ஆயிடுச்சு.
இன்னும் ஜெயம் ரவின்னே இருக்கு. அது மட்டும் கொஞ்சம் உறுத்தலாவே இருக்கு.
சரி,
நேரமில்லை ரவி, என்எம் ரவின்னு போலாமா? இல்ல இப்ப இந்த இதெல்லாம் ரொம்ப ட்ரெண்ட் ஆகுது. என்டிஆர், எஸ்டிஆர், எம்ஜிஆர், அதே மாதிரி என்எம்ஆர்.
என்னம்மார் நேரமில்லை ரவி.
ரவினே விட்டுருங்கப்பா, வேற எதுவுமே வேணாம்ப்பா எனக்கு.
Welcome to stories. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, Kadhalikka Neramillai அப்படின்னு சொல்லிட்டு நெட்ஃபிளிக்ஸ்ல இன்னைக்கு ஒரு படத்தை விட்டான். படத்துல நான் பார்த்தது இல்லாம இன்னொரு நண்பரும் பார்த்தாரு. வணக்கம் சொல்லிடு ப்ரோ.
வணக்கம். என் பேர் நரேட்டர். ம்.
இந்த படம் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
அதாவது Kadhalikka Neramillai. படம் பார்க்க நேரம் இல்லாம இருந்துச்சு எனக்கு. பொங்கல் அப்ப. மதகஜ ராஜா, அப்புறம் வேற என்ன படம் விட்டாங்க?
வணங்கானு
வணங்கான். அது மாரியான படங்கள்லாம் பார்த்துட்டு நான் விட்டேன். Kadhalikka Neramillai அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் கொஞ்சம் வேலையா இருந்துச்சுன்னு விட்டுட்டேன். இன்னைக்கு காலைல திடீர்னு Netflixல விட்டாங்க அப்படின்னு இருந்துச்சு.
நெட்ஃபிளிக்ஸ்ல
சரி ஒரு 2 மணி நேரம் சும்மா தானடா இருக்கோம்னு படத்த போட்டேன். One of my greatest mistakes ever.
Kiruthiga Udhayanidhi deputy சிஎம்மோட wife direct பண்ணிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பண்ணட்டும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. யாரோட ஒய்ஃப் வேணாலும் என்ன வேணாலும் படம்லாம் எடுக்கலாம். சுதந்திர நாடு. இது விடியல் விடியல் ஆட்சி வேற. அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல. யார் வேணாலும் படம் எடுக்கலாம். ஆனா நல்லபடியா எடுங்க. அவ்வளவுதான் சொல்றேன். உங்க ஒப்பீனியன் நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு படம் எப்படி ஃபீல் ஆனுச்சு?
இல்லைங்கய்யா, சரி ஓகே. படம் வந்து இந்த கே இதெல்லாம் வச்சு ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க படம் வரதுக்கு முன்னாடியே.
ம், ம், ம்.
எனக்கு என்னதான் அடிக்கிறதுக்கு என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு எப்பவுமே ஒரு கியூரியாசிட்டி வந்துடும். கேம் செஞ்சர் அப்படிதான், என்னடா போட்டு அடிக்கிறீங்க, அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி அதை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு உள்ள குதிக்கிற ஆளு, சரிங்களா?
ம். ஆ,
எனக்கு வந்து சரி இந்த கே விஷயம் தானே அப்படி இருக்கு, மிச்சப்படி ஸ்டோரி ஸ்கிரீன் பிளே நல்லா தானே போகும்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கதான் பெரிய ஆப்பா சொல்லி வச்சிருக்காங்க.
ஆ. அதாவது பொணம்னு சொல்லி புதைச்சு வச்ச விஷயங்கள தோண்டி எப்படிதான் அது பொணமானுச்சு அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. இல்லைங்களா? ஹாபியா வச்சிருக்கீங்க அத.
அதேதான். படத்துக்கு முட்டு கொடுத்தவரே இங்க வந்துட்டாரு. வணக்கம் ப்ரோ.
மரத்துக்கு முத்தம் குடுத்தாரா? வாங்க.
முட்டு முட்டு கொடுத்தவரு, நல்லா படம் ப்ரோ.
வாங்க மோகன்.
அப்புறம்
சரிங்க நான் பட கதைக்கு வந்துடுறேன்.
நான்
எனக்கு எனக்கும் வந்துட்டு எஸ்சி ஃபிரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்ற மாரி, எனக்கும் எனக்கு கேனா புடிக்கும். அதாவது கேனா புடிக்கும்னா நான் கே இல்ல. ஐயோ! எப்படி சொல்றது இத? LGBT அப்படிங்கிற கம்யூனிட்டிக்கு நான் எதிரான ஆள் கிடையாது.
மீ ஆல்சோ
நான் ரொம்பவே சப்போர்ட் பண்ற ஆள்.
இல்ல, நான் வந்து எதிரான ஆள் தான்.
இருந்துட்டு போ.
நீ இருந்துட்டு போடா, இருந்துட்டு போடா. நான் சப்போர்ட்
இருந்துட்டு போவான். நான் என் விருப்பம், என் விருப்பம்.
சரி, அதான் நான் எதுவும் சொல்லலடா, நான் எதுவும் கருத்து வைக்கல, எதுவும் உன்னோட இதுல ஒப்பீனியன் தலையிடல, எடுத்துட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சேர்றா இருந்துட்டு போடா. நீ எதிர்த்துட்டு போடா. எனக்கு அவங்க எதிர்க்கிறதெல்லாம் இல்ல. அவங்களும் இந்த ஈகோ சிஸ்டம்ல வாழ்ந்துட்டு போட்டும்.
லைக் அவன் வந்து ஒரு ஹார்மோனல் சேஞ்சஸ்னால அப்படி மாறிட்டான், இருந்துட்டு போட்டோம், அவ்வளவுதான்.
ஆ. அவங்க ரூம்க்குள்ள யார் என்ன பண்ணாலும் அது என் பிசினஸ் கிடையாது. நான் கதவ தட்டி ஏன் ப்ரோ அப்படிங்கிறதெல்லாம் கேட்க போறதில்ல.
That's none of my business, அவ்வளவுதான்.
அவங்க பண்ணிட்டு போட்டும். ஆனா ஒரு படம் அப்படின்னு வரப்ப இந்த கேரக்டர்லாம் நான் காட்ட வேண்டான்னு சொல்லல. தயவு செஞ்சு இந்த கேரக்டருக்கு ஆர்க்கு, அதுக்குன்னு ஒரு கதை, ஏதாச்சும் வைங்கடா.
எமோஷனு. இல்லங்க, அந்த கேரக்டருக்கு ஒரு எமோஷனும் இல்ல, ஒண்ணும் இல்ல. வினய்க்கு சும்மா பண்ணிருக்கான்.
ஆ. இப்போ சூப்பர் டீலக்ஸ்ல நம்ம வந்து விஜய் சேதுபதியை பாக்குறோம்னா டிரான்ஸ்ஜெண்டர் கேரக்டர் தான். ஆனா யாராச்சும் ஏதாவது குறை சொன்னாங்க அந்த கேரக்டரை? இல்ல.
No no no.
ஒரு எமோஷன் ஒரு கேரக்டரா இருக்கு, எல்லாமே இருக்கும்.
ம் ம்
இதுல வினய் கேரக்டர் கே, சரி, அப்புறம் அவ்வளவுதான், ஒரு கே.
ம்
அதுக்கு என்னடா பண்ண சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு ஆர்கே இல்லைங்க, சும்மா ஒரு கேங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
சரி, நம்ம அப்படியே அந்த கதைக்குள்ள கொஞ்சம் என்டர் ஆகும். எல்லாம் சும்மா நம்ம மேல வந்து ப்ரெலூட் தான் பேசிட்டு இருக்கோம்.
சரிங்க, உங்க மெயின் 2 கேரக்டர் 2 லூஸ் குதி ஆரம்பிக்கிறாருங்க.
அதான் சித்தார்த்து.
ஜெயம்.
பர்சனலா பார்த்தா ஒரே நிமிஷம்.
சொல்லு சொல்லு.
பர்சனலி எனக்கு வந்து Nithya Menen மேல லைக் ஆக்டிங்கிறது நல்லா இருந்துச்சு, நல்ல கேரக்டர். Jayam Ravi
நேஷனல் அவார்டு கொடுத்துடலாமா?
நான் பாசிட்டிவ் எல்லாம் கிடைச்சா சொல்றேன், எனக்கு இப்ப எதுவும் சொல்ல மூடு இல்ல.
புஷ்பாக்கே நேஷனல் அவார்டு கொடுத்த ஊருங்க இது.
ஏய் சும்மா
அதனால நேஷனல் அவார்டெல்லாம் ஒரு அவார்டே இல்லை.
சரி வாங்க கதைக்கு போவோம்.
சரி, நம்ம கதையில
அதாவது என்ன ஆகுதுன்னா, ஆம்பளையே அதாவது ஒரு சீட்டிங் பிரச்சனையினால ஆம்பளைங்களே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போன ஒருத்தங்க தன்னோட என்கேஜ்மெண்ட்டுக்கு அவளோட கேர்ள் ஃப்ரெண்டே வரல அப்படிங்கறதுனால பொம்பளைங்க நிறைய வேணும் அப்படின்ட்டு ஒதுங்கி போன ஒருத்தர்.
ம்
2 பேரும்
There are two type of people.
இல்ல, இவன் பேரு சித்தார்த்து, அவன் பேரு ஒண்ணு வருங்க அவருக்கு.
அவங்க பேரு வந்துட்டு Nithya Menen பேரு என்னது?
Do you look like a care? உங்க பேர் வச்சு என்ன பண்ண போறோம்?
ம்
ஏய் இருடா, கேரக்டர் அப்புறம் Nithya Menen சொல்லியாடா திட்ட முடியும். Nithya Menen பேரு ஸ்ரேயா.
ரைட்டு, ஓகே, வாங்க.
ரவி மோகன், சாரி Ravi Mohan.
இல்ல இல்ல, there are just இல்ல இல்ல இல்ல, there are just two types of people.
ஏய், அவர் Ravi Mohan ஆ இருந்தா Jayam Ravi யா இருந்தா ஏதாவது ஒண்ணு.
உண்டா
அவன் பேரு சித்தார்த், அவ்வளவுதான். வாங்க.
இல்ல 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 இல்ல, no matter what is name, it is a shit movie.
Siddharth, சித்தார்த்னு பேர் வச்சவரும் சரியில்லை, சித்தார்த்னு படத்துல பேர் வச்சவரும் சரியில்லை.
ம் சித்தார்த்.
சொல்லு சொல்லு.
அதாவது இந்த படத்துல கேரக்டர் ஆர்க்லாம் எப்படி இருக்குதுன்னா, இது அவன் புண்டை இவன் புண்டெல்லாம் எல்லாம் என் இஷ்ட புண்டதான் அப்படிங்கிற எழுதியிருக்காங்க. அதாவது வந்துட்டு எனக்கு வந்து குழந்தை வேண்டாம் அப்படின்னு இது பண்ற Nithya Menen, எனக்கு வந்து யாருமே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாட்டுக்கு ஒரு ஓரமா
டேய் டேய், அது Jayam Ravi டா.
ரவி
ஏ லூசு பையலே, Nithya Menen சீட் பண்ணதுக்கு அப்புறம் யாருமே வேணாம் தானடா ஒதுங்கி உட்கார்ந்துருக்கோம்.
குழந்தை வேண்டாமா? ஓய், நான் சொல்றது குழந்தை வேண்டாம்னு நான் Jayam Ravi நினைச்சேன்.
இல்ல இல்ல,
ரவி Jayam Ravi இல்ல, வாயில் அடி Ravi Mohan.
ஏ யார் புண்டா இருந்தா?
படத்தோட ஓப்பனிங் சீன் மாண்டேஜ்ல, அதாவது அந்த வாய்ஸ் ஓவர்ல Nithya Menen என்ன சொல்லுவாங்கன்னா, உலகம் வந்து அழிவு நோக்கி போய்கிட்டு இருக்கு, ஏன் இன்னொரு உயிரை உள்ள கொண்டாடுறீங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. சரிங்களா? சோ குழந்தை வேண்டாம் அப்படின்னு தான் அவங்களோட இதுவே. ஐவிஎஃப் சென்டருக்கு தான் எதிராக பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர் இப்போ குழந்தை வேணும் அப்படின்னு வரதே ஒரு பெரிய கேரக்டர் சேஞ்ச்.
ம்
அதுக்கு எவ்வளவு ஒரு மெனக்கெட்டு எழுதி இருக்கணும், ஏதாவது ரைட்டிங் இருக்கணும். ஒரு குழந்தைய கையில பிடிச்சி 2 வாட்டி தாலாட்டு பாடி இருப்பாங்க. ஓகே ப்ரோ I want குழந்தை அப்படின்னு உடனே டிசிஷன் எடுத்துருவாங்க.
இது ஒரு இது வந்து இது ஒரு ஈவென்ட்.
சரி. இதுக்கு
ஏன்?
ம்
எதுக்கு? அப்படிங்கிற மாரி ஒண்ணு. இன்னொருத்தர் எப்படின்னா, பொண்ணு ஒண்ணு ஏமாத்திட்டு போயிடுச்சு.
ம்
சரியா? இவருக்கு எனக்கு வந்து கேர்ள் ஃபிரெண்ட் வேணும் ப்ரோ. ஆனா கல்யாணம் வேண்டாம்.
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
ம்.
ஏமாத்திட்டு போனது இவர், அந்த பொண்ணு இல்ல. முதல்ல அது நல்லா புரிஞ்சுங்க.
ஏன்?
அவன் என்னடா பண்ணா?
லைக் சத்தியம், அது ஏன் ஏமாத்திட்டு போனான்னா, இவன் ஒரு கமிட்மெண்ட்டுக்கு பயந்த தாயி, கமிட்மெண்ட்டுக்கு பயந்த தாலி எதுக்கு முதல்ல
எப்படி சொல்றீங்க? ஆ.
யார் சித்தார்த்தா?
லவ் பண்ணணும்? ஆமா.
ஆ.
அதாவது அவன் வந்துட்டு டயலாக்ல நான் கேட்ட வரைக்கும் என்ன சொல்லியிருப்பான்னா, எனக்கு வந்துட்டு நம்ம இந்த கல்யாணம், என்கேஜ்மென்ட் எதுவுமே பண்ணிக்க வேணாம்னு சொல்லி தானே உன்ட்ட லவ்வே பண்ண ஆரம்பிச்சேன். இப்ப நீ கேட்டன்னு தானே என்கேஜ்மென்ட் வரைக்கும் வந்தேன் அப்படின்ட்டான்.
ம்
சரியா?
ம்
அவன் முதல்ல இருந்தே கமிட்மென்ட் ஃபோபிக்கா இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு.
ம்
எஸ்.
இந்த பொண்ணு பிரேக்கப் பண்ணிட்டு போயிருக்கணும்.
ம்
இல்ல அது உட்கார்ந்து இவன என்கேஜ்மென்ட் வரைக்கும் இழுத்துருச்சு.
ஆமா.
சரி அது கூட ஓகே.
ம் ம்.
சரிங்களா? நான் அவன திருத்தி கொண்டு வந்துடுறேன். I can fix him அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. என்கேஜ்மென்ட் அவ்வளவு செலவு பண்ணி கோட்டு சூட்டுலாம் போட்டு ரெடியான ரவி மோகன வரலன்னு ஒரு வார்த்தை டெக்ஸ்ட் ஆச்சும் பண்ணிருக்கணும்.
ஆக்சுவலா எனக்கு அதை பார்த்தோன்னே எனக்கு தோணுனது வந்து ரெமோவோட இதுதான். ஹாய், ரெமோவோட அந்த ப்ரொபோசல்
என்னது?
இன்டர்வலா?
சீன் இருக்கும்ல, லைட்லாம் போட்டு.
ஏய், அவன் ப்ரொபோஸ் பண்றதுக்கு ஊர் ஃபுல்லா சச்சினோட சச்சின்ங்கிற சாரி சதீஷோட கிட்னிய வித்து லைட் செட் போட்டிருக்கான். இவங்க என்கேஜ்மென்ட் பண்றேன்னு பண்ணிருக்காங்க. சரியா? விட்டுரு.
இல்ல அந்த அப்படியா?
எனக்கு அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு டவுட், எனக்கு தெரியல, உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Nithya Menen ஒரு ஆர்கிடெக்ட், நம்ம Ravi Mohan வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்.
ம் ம்
ரெண்டு பேரும் வேற வேற ஃபேர்ம்ல வேலை பாக்குறாங்க.
ம்.
ஆனா ஒரே ப்ராஜெக்ட்டுக்கு அடிச்சுக்கிறாங்க.
<laughs>
நான் பார்த்த வரைக்கும் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரும் ஆர்கிடெக்டும் ஒன்னா வேலை பார்க்க வேண்டியவங்க.
ஆமா.
ஆர்கிடெக்ட் ஒரு டிசைனை காட்டினாருன்னா ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் அதை பார்த்துட்டு, எப்பா இப்படி இதுக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணும், ஸ்டெபிலிட்டியா இருக்குமா இருக்காதா இப்படின்ட்டு
லைக் எப்படி ஒரு பேப்பர்ல இருக்க விஷயத்த ரியாலிட்டிக்கலா காட்டுறது தான் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், கரெக்டா?
பண்ண முடியுமா அப்படின்னு சாத்தியமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி இது பண்ற ஆள் தான் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். ஆனா இவங்க ரெண்டு பேரும் எதிர் எதிர் ஃபேர்ம்ல உட்காந்து ஒரே ப்ராஜெக்ட் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அது என்ன எலவுன்னு எனக்கு புரியல.
இல்ல இல்ல, அவங்க அவங்க ஃபார்மை ரெப்ரசன்ட் பண்ண மாதிரி வந்த ஐடியாவா எனக்கு தோணுது.
இல்ல, ஃபேர்ம ரெப்ரசென்ட் பண்ண வரதா இருந்தாலுமே ஆர்கிடெக்ட் தானே பிளான் போடுறது, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியருக்கு என்ன வேலை? ஆனா இவனுமே ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்னு சொல்லிட்டு ஆர்கிடெக்ட் வேலை பார்த்துட்டு இருப்பான். லைக் ஏதோ ஈகோ ஃப்ரெண்ட்லியா பில்டிங் டிசைன் பண்றதோ பண்ணிட்டு இருப்பான். அது என்ன எலவோ தெரியல எனக்கு, விடுங்க.
இல்ல, அதாங்க ஆடியன்ஸ் முட்டா புண்டை தானே, ஏதோ ஒண்ணு எடுத்து
ஈகோ ஃப்ரெண்ட்லியானா லைக்
அதான் சொல்றேன்ல, அவன் புண்டை இவன் புண்டெல்லாம் இல்ல, எல்லாம் இஷ்டம் புண்டை தான்.
இல்ல ப்ரோ,
சொல்லுங்க.
அதெல்லாம் இல்ல ப்ரோ. டெபுட்டி சிஎம்மோட wife bro, what bro.
ஐயோ, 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 அவனை பொம்பளை டேரக்டர்னு தெரியாம புண்டை புண்டைன்னு பேசுறேன். அப்பா போற மாதிரி எடுத்துக்காதீங்கடா. இது வந்து குங்கரா குக்குடுன்னு போட்டா ஒரு பொம்பளை டேரக்டர்னா குக்கா பண்ணணுமான்னு வந்தாங்க தெரியுமா?
Bring
அது மாதிரி பிரச்சனை ஆயிட போகுது.
படத்தை தான் பாடிக்கிறோம். ஐயோ.
ஒரு மாதிரி கேரக்டர். ஏங்க சும்மா ஒரு பேச்சுக்கு ஒரு இதுக்கு கேக்குறேன். இப்போ வந்துட்டு உங்க ஃப்ரெண்டு நானு, சரிங்களா? நாளைக்கே உங்ககிட்ட வந்துட்டு மோகன் நான் வந்து கொட்டை வெட்டிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட நான் கேக்குறேன்.
உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஐ மீன் நீங்க என்ன அதிர்ச்சியா ஃபர்ஸ்ட் ஏன் அப்படின்னு மாதிரி கேட்பீங்க.
முதல்ல என்னாச்சு உனக்கு, என்ன வேலை செய்யலையான்னு கேட்பேன்.
ஏன் அந்த தந்த முகிட்டு வீட்டுக்கு
கேன்சரா ப்ரோ?
ஆ.
கேன்சரா ப்ரோன்ற மாதிரி ஏதாவது கேட்கலாம்.
தந்த முகிட்டு ஏன்?
ம்.
சரிங்களா?
ம்.
உங்க ஃப்ரெண்டு ஒருத்தி திடீர்னு வந்துட்டு நான் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் மூலமா குழந்தை எடுத்துக்க போறேங்கிறா.
ம்.
அதுக்கு எதுவுமே இது பண்ணல. ஓகே அப்படின்னு இது பண்ணிடுறாங்க.
இல்ல இல்ல ப்ரோ, அவங்க பெண்கள் ப்ரோ, அப்படிதான்.
ப்ரோ இதுல இதே பைத்தியம் மாதிரி பேசாத. இதுல இல்லீகல் இது வேற. அவன் ஹஸ்பண்ட் எவனோ ஒருத்தனை அந்த எக்ஸ்
ஹஸ்பண்ட் இல்லைங்க, எக்ஸ்பீரியன்சி.
எக்ஸ் பியான்சே அவன் ஒரு லூசு பையன். Nithya Menen வச்சுட்டு இன்னொருத்தி கூட படுத்து எந்திரிக்கிறான். அவன் ஒருத்தன் கிறுக்கு புண்டை.
அது யாரு? நம்ம வேம்புலி வேற.
இல்ல அவன் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. அவன் படுத்து எந்திரிச்ச பொண்ணு நல்லா இருந்தாவாச்சும் நான் அவனை இது பண்ணிருப்பேங்க.
ம்.
Nithya Menen வச்சுட்டு யாரு கூடயோ படுத்து லூசு புண்டையாடா நீ.
சரி.
அதுக்கப்புறம் படத்துல வேற என்ன
அதான் எதுக்கு அதுவும் சொல்லியிருப்பானே, இந்த மாதிரி கம்பெனில வந்து ஆஃபர் தரேன், அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அவ்வளவுதான்.
இதோ இல்ல இல்ல, Jayam ரவிக்கு தான் குறை. இரு இரு, Jayam Ravi க்கு தான் குறை.
இல்ல இல்ல, அவ எதுக்கு படுத்திருந்தான்னு சொல்லிட்டு ஒரு காரணம் சொல்லியிருப்பான். அந்த மாதிரி கம்பெனில வந்து வேலை கேட்டு வந்தா அதான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லணும்.
வேலை கேட்டு வந்தா வேலை கொடுக்கணும், அவங்களோட சேர்ந்து வேலை செய்யக்கூடாது. புரிஞ்சுங்க.
அதனால இவ பிரேக்கப் பண்ணிடுவா. சரி, எதுக்கு Nithya Menen நூலா காட்டுறதுல என்ன ஒரு இது இருக்குங்க? நார்மலான ஒரு பொண்ணாவே காமிக்கல, எதுக்கு எனக்கு புரியல.
அவாதான் பயங்கரமா இருக்கிறா.
மைண்ட்
அவ இதுல ஒரு புரட்சிகரமான ஒரு பெண்மணியை காட்டினாதானே அது வந்துட்டு
அது இல்ல.
ம்.
சுவிட்சமா இருக்கும்.
அதெல்லாம் என்ன
லூசுத்தனமா வந்துட்டு ஒரு இம்புல்சிவ் டிசிஷனுங்க, குழந்தை எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு அதை எடுத்துக்கிட்டு வேலைக்கு போன ஓனான தூக்கி வேட்டியில விட்ட கதையா Nithya Menen அந்த குழந்தையோட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
சரிங்களா?
ம்.
இன்னொரு பக்கம் Ravi Mohan வந்துட்டு என்ன சித்தார்த் என்கிற Ravi Mohan என்னமோ சரிங்களா, அவர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி அவரும் பெங்களூர்ல சும்மா சுத்திக்கிட்டு இருக்கிறாரு.
Ravi Mohan சித்தார்த். ஆ.
அதுக்கு யோகி பாபு கவுடான்னு ஒரு கேரக்டரும் வினய் கேரக்டர் ஒன்னும் சுத்திக்கிட்டு இருக்குது.
ஆ. ம்.
சரிங்களா? இவங்க ரெண்டு பேருக்கு யாருக்கும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, சும்மா இருக்குது. இவங்களோட ஒரு நாள் வந்து டின்னர் சாப்பிடலான்னு போறாங்க Nithya Menen.
லைக்
அதாவது பெங்களூர் அப்படிங்கிற ஒரு நகரத்துல டோட்டல் ஸ்ட்ரேஞ்சர்ஸோட வாங்க ஃப்ரெண்ட்ஸ் டின்னர் சாப்பிட போலாம்னா
இல்ல இல்ல இல்ல, ஆக்சுவல் இல்ல இல்ல, அவங்க அப்பா அந்த குழந்தையோட அப்பாவை தேடி தான் போயிருப்பான் Nithya Menen.
இல்ல ஏன் குழந்தையோட அப்பாவெல்லாம் தேடி போட்டுண்டா. நான் என்ன சொல்றேன், இப்போ நீ சென்னையில நீ இத்தனை வருஷம் வாழ்ற, உடனே ஒருத்தர் ராத்திரி வந்துட்டு வாங்க ப்ரோ வண்டியில ஏறுங்க டின்னர் சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டா உடனே ஏறி உட்காந்துருவீங்களா?
ம். ம்.
இவங்க பண்ற ஸ்பெர்ம் டொனேஷன் எல்லாம் சொல்லலையே கேசவ.
எங்க வீட்டுல
நீங்க ஸ்பெர்ம் டொனேஷன் பண்றது ஸ்பெர்ம் பேங்குக்கு போயிட்டு ஃப்ரீஸ் பண்ணுங்க ப்ரோ, இந்தாங்க ஸ்பெர்ம் கொடுப்பாங்களே.
எனக்கு அது
இல்ல, பென் டிரைவ் எல்லாம் அதில் திருட்டுறானுங்க கேவலமா. What type of behaviour.
இல்ல எனக்கு என்ன ஒரு இதுனா, இவங்க வந்துட்டு
எவ்வளவு காஞ்சி போயிருந்தா ஸ்பெர்ம் பேங்க்ல இருக்க பென் டிரைவ் திருடுறானுங்க.
இல்லடா நித்யா மேனனும் சரி வினயும் சரி Jayam Ravi, வினய் கூட விட்டுறலாம். வினய் கூட முதலே சொல்லிடுவாரு எனக்கு வந்து குழந்தை வேணும் அப்படின்றவாரு படத்துல. சரிங்களா? அதனால அவர் குழந்தை பத்துக்கு இது பண்றாருன்னு வச்சுப்போம்.
ம்.
எனக்கு புரியாத விஷயம் என்னன்னா, Nithya Menen வந்துட்டு குழந்தை வேணும்னு தான் ஆசைப்படுறாங்க. உலகத்துல ஆல்ரெடி பாரம் அதிகமா இருக்கு அப்படின்னா அடாப்ஷன் பண்ணுங்க.
ம்.
எதுக்கு ஐவிஎஃப் போறீங்க? எனக்கு இதுதான் எனக்கு ஸ்டில் இல்லாஜிக்கல் அஸ்.
தான் உடல் மூலம் ஒரு குழந்தை உலகத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கிறாங்களோ?
நீ தானேயா மொத இதுல வந்துட்டு பாரமா இருக்குன்ன.
பாரமா இருந்தாலும் தாரமா தாங்குவேன்னு என்ன
என்ன என்னங்க இது? ரொம்ப பாரமா இருக்கு. சரி குழந்தை வேணும். என்னடா அது ரேண்டம் அஸ் ஃபக்கா.
மூட் பின்ஸ முட்டில வச்சு சுத்திட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான்.
ம்.
சரி சரி சரி, அடுத்து அடுத்து.
அடுத்து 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 நகர்ந்தோம்னா அப்புறம் என்னங்க? ஒரு புண்டையும் இல்ல.
அந்த என்ன இருக்குதடி பாட்டு 200 ரூபா அதிக போயிடுச்சு.
ஐயோ, என்ன இழுக்குதடி பாட்டு வந்துட்டு எங்கடா
அருமையான
கடைசியில
படத்துல வரப்போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா லூசு மாதிரி ஒரு பிளேஸ்மெண்ட் விசுவலைசேஷன்.
யா சரி என்ன பண்றது, ஆனா நல்ல பாட்டு பாய். ஏன்னா போயும் போயும் பாய் எதுக்கு இந்த படத்துக்கு போட்டாருன்னு தெரியல.
பாய் இந்த படத்துக்கு போடலன்னா பாய போட்டிருப்பாங்க.
பாய் இல்ல
அதனால போட்டாரு, வேற ஒண்ணும் இல்ல.
போயும் போயும் ஏன் Jayam Ravi நடிக்க வைக்கணும்?
அதாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ஒரு 8 வருஷத்தை ஸ்கிப் பண்ணுங்க. 8 வருஷம் கழிச்சு குழந்தை வந்து பிறந்துருது.
இல்ல இல்ல, இவர் வந்து பார்த்த அன்னைக்கே படுக்க கூப்பிடாரு.
ஆமா.
அந்த அக்கா பிரகன் வர முடியுன்றாங்க.
இந்த இது பூச்சி குழந்தைங்க லிஸ்ட்ல வந்துட்டு ஒரு புதுசா ஒரு கேரக்டர் ஆட் ஆகுது.
இதெல்லாம் ம்.
அவன் பேர் என்ன? ராஜீவா ராஜாவா? ஒரு பேரு.
யாருங்க
Nithya Menen பையன்.
ஐயா? அதுக்கு முன்னாடி நீங்க அந்த இதெல்லாம் விட்டீங்களே, உன் ஆள் பிரேக்கப் பண்ண போனோடனே ஒரு ஒரு பொண்ணை கூப்பிட்டு ஓத்துக்கிட்டு இருப்பானே Jayam Ravi வந்து.
அதான் சொன்னேனே, லூசு பையன்.
அதான்
அவ என்கேஜ்மெண்ட்டுக்கும் ஒருத்தி வரல. காரணம் உனக்கு கமிட்மெண்ட் இஷ்யூ, உனக்கு அவக்கு குழந்தை வேணும், உனக்கு வேணான்ட்டீங்க. முன்னாடியே எல்லாம் டீல் போட்டு பேசி முடிச்சிருக்கணும். அதெல்லாம் கடைசி நேரத்துல வந்துட்டு பேசியிருக்கீங்க.
ம்.
உங்க ரிலேஷன்ஷிப்போட ஆழம் இதை பத்தி எனக்கு தெரியுது.
இல்ல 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 லைக் எப்படின்னா அந்த பொண்ணு வந்து என்கேஜ்மெண்ட் கேன்சல் அன்னைக்கு சொல்லும், லைக் வந்து நீ மாறிடன்னு நினைச்சேன் பட் மாறவே இல்லை அப்படின்னு.
நானு
அதான்
அவன் என்ன நித்யா மேனனா சீனுக்கு சீன் மாறுறதுக்கு?
சரி, அதான் அந்த பையன் வந்து வளர்ந்துருவான். சொல்லுங்க அடுத்து.
அதுக்கப்புறம் ஆம்பளையே வேணாம் அப்படின்னு ஆசைப்பட்ட நித்யா மேனனுக்கு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் மதர் பக்கர்ஸ் ஆம்பளை குழந்தை அப்படின்னு கையில கொடுத்துட்டாங்க.
8 வயசு ஆயிடும் அவனுக்கு.
கடைசி கடைசின்னு என்னன்னாங்க, ஒரு புண்டையும் இல்லைங்க அப்படின்னு சொல்றதுக்கு
இல்ல இல்ல அந்த இன்னும் ஒரு 2-3 பாயிண்ட் இருக்கு, அதை மட்டும் எடுத்துட்டு போயிடலாம்.
என்னன்னு சொல்லுங்க, சட்டுன்னு சொல்லுங்க, அதை நான் பேசணும்.
இல்ல அந்த பையன் வந்து வளர்ந்துருவானா, வளர்ந்து இந்த மாதிரி இந்த ஃபுட்பால் வந்து தூக்கி போட்டுருவான் Jayam Ravi வந்து.
ஆமா. ஆ, ஆ.
தூக்கி போட்டதுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஃபுட்பால் வந்து தூக்கி போட்டாங்க என்ன டீம்ல சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருப்பான். இவங்க கிட்ட மூலம் அவங்க தாத்தா கிட்ட சொல்லுவான். அதை வந்து அவங்க அம்மா கேட்டுருவாங்க, என்னப்பா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஃபுட்பாலை தூக்கி போட்டான் ஒருத்தன், டீம்ல சேர்த்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவன் புலம்பிட்டு இருப்பான்.
ம்.
யாரா அதுன்னு பார்த்தா அதே இடத்துல வந்து ரவி இருப்பாப்ல, Ravi Mohan இருப்பாரு.
யாரா அந்த பையன்?
பாருங்க 8 இயர்ஸ் லேட்டர் எப்படி இருப்பாங்களோ அப்படியே இருப்பாங்க, எந்த ஒரு சேஞ்சும் இருக்காது லுக்ல.
ம்.
ரெண்டாவது
இல்லடா, போஸ்ட் பிரெக்னன்சிலாம் எவ்வளவு மோசமா எங்க வீட்டுல இருக்க அக்காவை பத்தி தெரியும், ரொம்ப இளமையா இருந்தாங்களா. போஸ்ட் பிரெக்னன்சிலாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடும்டா, மென்டலியும் சரி பிசிக்கலியும் சரி.
இல்ல
Nithya Menen வந்து ஸ்கின் கேர் நெறைய பண்ணுவாங்கன்னு வச்சுக்க வேண்டியது தான்.
இல்ல இல்ல பார்த்து 8 வருஷம் வச்சு அப்படியே அன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே பேசுறாங்க கேசவ். இந்த டின்னர்ல பார்த்த ஒரு நாள் தான் பார்த்திருப்பாங்க.
Hey sir, hey Sarath, what a sudden surprise.
ஒரு
Yes, it's sudden surprise for me also.
Sudden சர்ப்ரைஸ்.
ஐயா இது பாசிபிளா? நீங்களே சொல்லுங்க. ஒரு 8 வருஷம் முன்னாடி ஒருத்தரை பாக்குறீங்க ஒரு கேரக்டரை.
மேல்னா கூட பரவாயில்லடா, ஃபீமேல் தான்டா பாசிபிள் இல்லை, அதுவும் போஸ்ட் பிரெக்னன்சிலாம்.
டேய் அதை சொல்லலடா இவனே. ஒரு 8 வருஷம் முன்னாடி ஒரு கேரக்டர் நீ பாக்குற,
8 வருஷம் கழிச்சு பார்த்த 2 பேரும் அப்படியே பழகுறாங்கங்கிறது கேட்டுக்கிட்டு இருக்காரு.
அதை கேக்குறேன் நானு.
ஈவன் தாண்டல.
நான் அதை பத்தி கேட்கல, அவங்க லுக்ஸ பத்தி கேட்கல, நான் கேட்டதுதான்.
இல்ல ஆனா 2 பேருக்குமே 2 பேர் மேலயும் ஃபீலிங்ஸ் இருக்கிற மாரி காட்டியிருப்பானுங்க. சோ ஓகே. ஞாபகம் வச்சுக்கிறதுல தப்பு இல்ல.
பார்த்தவனே கேட்பாங்க, இந்த மாதிரி இவன் தான் தூக்கி போட்டான் அப்படின்னு.
இல்ல இல்ல, நான் ஏன் நினைக்கிறேன்னா, லைக் Nithya Menen கடைசியா ஒரு அட்ராக்ஷன் வந்த ஆம்பளை வந்து Jayam Ravi தான்.
Ravi Mohan.
இவன் ஒருத்தன் பேரை மாத்திட்டு Jayam Ravi Ravi Mohan.
வேணா கராத்தே பாபுன்னு கூப்பிடுங்க.
சரி ரவி போங்க, ஜெயம் வேணா Ravi Mohan வேணா, வெறும் ரவின்னு வச்சுக்கோங்க.
வேற ஏதோ ஒரு பாயிண்ட், வேற ஏதோ பாயிண்ட்.
ரவி
சரி 2வது பாயிண்ட் ஏதோ சொன்னீங்க. நீங்க சொல்லுங்க, பேசி முடிங்க.
அதான் இந்த மாதிரி பந்தை தூக்கி எறிஞ்சிருவான். தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறம் இவன் தான் இது பண்ணான்னு சொல்லிட்டு இவனே வந்து ஃபுட்பால் கோச் பண்ணுவான்.
ம்.
ஃபுட்பால் கோச் பண்ணும்போது இவனுக்கு நல்லா ஃபுட்பால் டேலண்ட் இருக்கே, எங்கேருந்து வந்திருக்கும், அவங்க அப்பா கிட்ட இருந்திருக்கும்.
ம்.
பார்க்கும்போது யாரு இவங்க அப்பா யாரு, Jayam Ravi தான். ஏன்னா பி ஜேம்ஸ் அது இவன் தானே டொனேட் பண்ணது.
ஆ. அடடடடட!
இவனோட ஸ்பேம்ல இருந்து இவனுக்கு இருக்கிற ஸ்கில் வந்து அப்படியே இங்க டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
லைக் ஒண்ணு இல்ல, ஜீன் தான் நான் பர்சனல்
அது வந்து லால் வந்து சரிடா நான் கிராஃபிக் டிசைனர், போட்டோஷாப் பண்ண தெரியும், இல்லஸ்ட்ரேஷன் வரைவேன், என்னோட இது வந்து என் பையனுக்கோ பொண்ணுக்கோ வருமா சொல்ல முடியுமா?
பொறக்கும்போதே டேப்லெட்ல வரைஞ்சுகிட்டே பொறக்கும் போது குழந்தை.
தம்பி பிறந்தவனே கிராபிக் டிசைனர் பிறந்தான்னு சொல்றான் நம்ம.
ம்.
டேய், பிசிக்கல் ஸ்கில், பிசிக்கல் ட்ரைட்ஸ் வேற, மென்டல் ட்ரைட்ஸ் வேறடா.
ம்.
சரி ஏதாவது ஒண்ணு முட்டு கொடுக்குற கொடு.
எப்படின்னா
ஏய் சரி, பாடி பில்டர்ஸ்க்கு இருக்காது, ஜீன் மாதிரி தான் இதுவும் சிமிலர் டு that.
இல்ல அது எப்படின்னா, முன்னாடி ஒரு தாத்தா ஒருத்தரு, நல்லா இவரு அவா ஒருத்தர் வந்துட்டு உட்கார்ந்துட்டு
தெரியும் தெரியும் தெரியும், இங்கிலீஷ்ல போஸ்ட் வேற.
உங்க இங்கிலீஷ்லலாம் இல்ல. அவர் வந்து ஒண்ணு சொல்லியிருப்பாரு. ஏன் தெருவுல ஒரு வந்துட்டு ஒரு சலவ போடுற ஒரு பையன் ஒருத்தன் இருந்தான்.
ம்.
பிபிஏ பிஇ பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருந்தான். அவன கூப்பிட்டு நான் சொன்னேன். "ஏன்டா தம்பி பிபிஇ எல்லாம் பண்ற? உன் அப்பா நல்லா நல்லா செலவு தொழில் பண்ணிட்டு இருக்கான். நீயும் அதே மெயின்டெயின் பண்ணு. தொழில விட்டுறாதே" அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா, ஒரு சலவ தொழிலாளி மகன் செலவு போடுற மாரி வருமோ அப்படிம்பாரு.
ம்.
அதே ஏன்டா இது என்னடா இது புதுசா இருக்கு.
சரி சரி இந்த ஒண்ணு மட்டும் கேக்குறேன்.
அ.
இப்ப வந்து இவன் வந்து ஃபுட்பால் பிளேயர்ல இருந்து விட்டுட்டு போயிருவானா ரவி வந்து?
கால்ல விழுந்து.
இப்ப அவன் பையனும் ஃபுட்பால் பிளேயரா மாறுறான் இல்லையா?
ம்.
ம்.
இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதினு சொல்ல வராங்க, வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல, இந்த படமே வந்து ஏன் எடுத்தீங்க? இல்ல ஸ்டாலின் சிஎம் சார்னு சொல்லுங்க தயவு செஞ்சு.
ஸ்டாலின்
இல்ல பட் இவனுக்கு என்ன டவுட்னா
மாண்புமிகு திரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் மகளான துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
மகள்
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவரோட மகனான இன்பநிதி அவர்கள் வந்துட்டு கால்பந்து நன்றாக விளையாடுகிறார். இப்போது நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை மற்றும் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கால்பந்து விளையாட்டு நன்றாக விளையாட வருமா?
ஆமா, அவரை வந்து அவர் முதலமைச்சர்.
இது எந்தன் கேள்வி.
அடுத்து
இது மாண்புமிகு துணை முதலமைச்சரின் மனைவியான Kiruthiga Udhayanidhi அவர்கள் இப்படத்தின் இயக்குனர் பதிலளித்தால் நன்றாக இருக்கும்.
சரிதான், அடுத்து போங்க,
வா.
அடுத்து போங்க. ஏதாவது பாயிண்ட் இருக்கா வேற பேச?
இது ஒன்னும் பாயிண்ட்ல அதுக்கு மேல இல்லங்கய்யா. ஏ.ஆர். ரகுமான் வந்துட்டு கஷ்டப்பட்டு இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. பாட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனா விஷுவலா ஒரு பாட்டு இம்பாக்டே இல்ல.
இல்லங்க, கிளைமேக்ஸ்ல வந்து சரி ரிவீல் ஆகும்னு பார்த்தா ரிவீலும் பண்ணல. அந்த இது வந்து இவனோட ஸ்பெர்ம் தான், பி ஜேம்ஸ்ன்றது என் ஸ்பெர்ம் தான், அதையாச்சும் சொல்லுவோம். அது மாதிரி ஸ்பெர்ம் டொனேஷன் எல்லாம் பண்ணேன், எதுவுமே ரிவீல் பண்ணிக்கல இவ.
ஆனா இந்த படத்துல கான்செப்ட்லாம் லூசுத்தனமா இருக்குங்க. அவன் அத்தனை நாளா உன் புள்ளைக்கு ஃபுட்பால் சொல்லி கொடுத்து அவன் கூட வந்து அவனுக்கு போயிட்டு எங்கெங்கயோ கூட்டிட்டு போய் என்னென்னமோ பண்ணி என்னென்னமோ பண்ணியிருக்கான். சரிங்களா? ஏதோ ஒரு நாள் பர்த்டே பார்ட்டி அப்போ அந்த எக்ஸல் ஷீட்டை பாத்துருவான். ஓ, இதுக்குதான் நீ என் கூட பழகுனியா? ஏ கெட் அவுட். அதெல்லாம் என்னடா அது?
இல்ல அது அது பேர் என்ன, காஸ்பிளே பண்றன்ற பேர்ல அதை பார்த்து சிரிப்பா இருந்துச்சு எனக்கு.
இல்லடா, பரவாயில்ல பேசிட்டு.
ஐயோ, அது என்னங்க அது தீம்டு பர்த்டே பார்ட்டி போல. எல்லாம் வண்டர் உமனும் அயன்மேனுமா சுத்திக்கிட்டு இருந்தாங்க.
இல்ல ஆக்சுவலி
இவன்
இல்ல ஆக்சுவலி ரியல் லைஃப்லயும் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களோட பர்த்டே பார்ட்டி தான் நடந்துச்சு. ஸோ it's common thing.
உங்க உனக்கு கனெக்ட் ஆச்சு, எனக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆடாதான் இருந்துச்சு.
கனெக்ட்லாம் ஆகலடா, டேய் லூஸ் பையல, கனெக்ட்லாம் ஆகல, நடந்திருக்கு அப்படின்னு.
இல்ல நடக்கிறதெல்லாம் எனக்கு அவ்வளவு கியூட்டா ஹோல்சமாலாம் ஃபீல் ஆகல. நினைச்சு பாரு, நீ அபார்ட்மெண்ட்ல மேல போய்கிட்டு இருக்க ஒருத்தன் அயன்மேன் சூட்டை போட்டு நிக்கிறான். என்னடா நடக்குது? நேத்து அடிச்சது இன்னும் தெரியாம இருக்கு பாரு அப்படின்னு.
அதான் சரி, ஓகே.
அவ்வளவுதான்.
இது ஒன்றும் சரி, கடைசியா பிளஸ் மட்டும் சொல்லிருங்க, உங்களுக்கு எது பிடிச்சது அது முடிச்சுக்கலாம்.
Nithya Menen, Ravi Mohan ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. ஒரு சில அந்த ஃபுட்பால் ட்ரைனிங் பண்ற சீக்வன்ஸ், அப்புறம் வந்துட்டு இந்த கடைசியா வந்துட்டு முடிப்பானுங்க தெரியுமா, லைக் ஹாப்பி சர்ப்ரைசஸ், வாழ்க்கையே சர்ப்ரைசஸ் இது பண்ணுன்ட்டு, அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு ஹோல்சமா நல்லா ஃபீல் ஆனிச்சு.
ஆமா ஆமா. எனக்கு வந்து என்னன்னா Jayam Ravi acting, Nithya Menen acting okay.
இந்த
AR Rahman வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒரு சில இடத்துல ஓகேவா இருந்துச்சு. சாங் இழுக்குதடி சாங் மட்டும் ஓகே. மிச்சம் அந்த லாவெண்டர் நிலைமை பாட்டும் பிடிக்கல எனக்கு, பிரேக்கப் டா பாட்டும் பிடிக்கல. இந்த ஒரு பாட்டு மட்டும் ஓகே
எனக்கே பிடிக்கல.
எனக்கு பிடிக்கல. ஸோ அதனால ஓகே, என்ன சொல்றது, இது ரெண்டும் ஓகே, இது ரெண்டும் ஓகே.
அது ஒரு சின்ன
நான் சொல்றது Ravi Mohan ஆக்டிங், Nithya Menen ஆக்டிங்கும் இந்த ஏஆர் ரஹ்மான் பிஜிஎம் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் மியூசிக்கும் ஓகேன்னு சொன்னேன். படம் ஓகேன்னு சொல்ல, தப்பா புரிஞ்சுக்காதீங்க.
சம் ஒன்லைனர்ஸ் நல்லா இருக்கு.
அது புரியுது, புரியுது.
சம் ஒன்லைனர்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஒரு சின்ன என்ன ஒன் லைனரு?
சோட புகழ்ச்சி.
படத்தோட ஒன்லைன் சொல்றான்.
படத்தோட ஒன்லைனா? நான் ஒன்லைனர் யோகி பாபு படிக்கிற ஒன்லைன் நினைச்சேன்.
இல்ல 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 இல்ல, சோட புகழ்ச்சின்னு ஒரு ஜோக் வருமே, சூப்பரா இருந்துச்சு அது.
இவர் தான் எனக்கு யூஎஸ்பி போட சொல்லி கொடுத்தாரு. காமெடி.
<laughs>
சரி, ஒரே ஒரு சின்ன மெசேஜோட முடிச்சிடலாம்.
ஆ.
மெசேஜ் இல்ல, இது கருத்தெல்லாம் சொல்ல போறது.
மெசேஜா?
சின்ன ரெக்வஸ்ட் டு ஆல் டைரக்டர்ஸ்.
ம். ம்.
நீங்க டிரான்ஸ்ஜெண்டர், லெஸ்பியன், கே, பைசெக்சுவல் யார வேணாலும் வைங்க, சரிங்களா?
ஃபயர்.
ஏசெக்சுவல் கதை கூட நீங்க எழுதிட்டு போங்க. ஆனா தயவு செஞ்சு ஏசெக்சுவல்னா யாரு கூடயுமே அவங்களுக்கு பண்ணணுங்கிற ஆசையே வராது.
ஏ செக்ஷன்ல
அது மாதிரி நீங்க யார வேணாலும் வச்சு கதை எழுதுங்க. பட் ப்ளீஸ் ஒரு கேரக்டர் ஆர்க்கு அந்த கதையோட சேர்ந்து வர மாதிரி தயவு செஞ்சு பண்ணுங்கப்பா. நல்ல எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா ஆல்ரெடி சூப்பர் டீலக்ஸ் சொல்லியிருப்பேன். இப்ப ரொம்ப லவர் அதாவது லவர்ல கூட முற்போக்கு காதல் தான் காமிச்சிருப்பாங்க.
லவ்வரு.
முற்போக்கு காதல்னா எப்படின்னா ரொம்ப ரியலிஸ்டிக்கா காமிச்சிருப்பாங்க. அந்த ஐடி என்விரான்மெண்ட்லாம் கொஞ்சம் காமிச்சிருப்பாங்க. ஓவர் ட்ரக் யூசேஜ் அதெல்லாம் எவ்வளவு நார்மலைஸ்டா இருக்குங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க லவர்ல.
என்னது? என்ன படம்?
சரியா?
லவ்வர் மணிகண்டன் படம்.
லவ்வர்ல.
அதுல வந்துட்டு கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உடல் உறவு வச்சுக்கிறதெல்லாம் கூட ரொம்ப இதுவா தான் காமிச்சிருப்பாங்க.
ஓகே.
லைக் வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயம் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி இல்லாம நார்மலா காமிச்சிருப்பாங்க. அதுக்கு யாருக்குமே எதிர்ப்பு யாருமே சொல்லல. ஏன்னா கதையோட அது ஒன்றி வந்துருச்சு.
ம்.
இந்த படத்துல கே இதுக்கு வந்து ஏன் அவ்வளவு இது ஒப்பீனியன் வருது, எதுக்கு ஏன் அவ்வளவு இது வருதுன்னா கதையோட அது ஒன்றல.
ம். ம்.
Force feed.
ஏங்க
ம்.
Force feed.
விஜயோட ஹஸ்பண்ட் கேரக்டரை முதல்ல இருந்து ஏதாவது ஒரு இடத்துல இன்னி இடுக்கலையாச்சும் காட்டினாங்களாங்க.
ம்ஹும்.
கிளைமேக்ஸ்ல திடீர்னு நடந்தோம்னா ரெண்டு பேரும் கல்யாணங்கிறாங்க. எதுக்கு?
என்ன புண்டைக்கு?
அதனால அட்லீஸ்ட் அந்த ஸ்ட்ரெச்னால இவனோட இந்த சீக்ரெட் ரிவீலா இருந்தாவாச்சும் ஓகே, அதுக்காண்டி தான் அந்த கல்யாணம் இது பண்ணாங்க போலங்கிற மாதிரியாச்சும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அப்படியே பச்சையா எதுக்கு தேவையே இல்ல, சும்மா இருக்கட்டும், ஒரு கே இதுன்னு வைப்போம் ப்ரோ, ஒரு பெயிட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னு வச்ச மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு.
ம். ம். ப்ரோ இப்போ நானா உங்க போன்ல வந்து பேங்க் ஆப் எடுத்து பாருங்க, மெசேஜ் வந்துருக்கான்னு பாருங்க. ஆர்எஸ்எஸ்ல இருந்து நமக்கு கிரெடிட்டா இருக்கும்.
ஏங்க நீங்க வேற. டேய் நான் சினிமாக்காண்டி பேசுறேன்ப்பா. நான் வந்து பாலிடிக்ஸ்லாம் இது பண்ற ஆள் கிடையாது. நான் பாலிடிக்ஸ பாலிடிக்ஸ்ல பாக்கணும், சினிமால பாக்குற ஆள் நான் கிடையாது. லூஸ்தனமா ஒரு ஆர்க் இருந்துச்சு, அது எவ்வளவு முற்போக்குத்தனமா இருந்தாலும் லூஸ்தனமா இருந்துச்சுன்னா லூஸ்தனம் தான் சொல்ல முடியும். அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், இதோட முடிச்சுக்கலாம். Thank you சொல்லியிருப்போம்.
Okay guys, thank you.
யாராச்சும் இன்னும் Kadhalikka Neramillai படம் பார்க்கலன்னு கேட்டா எனக்கு பார்க்க நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு உங்க வேலையை பாருங்க. அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
<chuckles>